IMTV செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூரில் சாலை விரிவாக்க பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு கருணாநிதி சிலையை ஆர்டர் கொடுத்துவிட்டு சென்ற அமைச்சர். குன்றத்தூரில் இருந்து மாங்காடு, அனகாபுத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவதால் அந்த சாலைகள் விரிவாக்கம் செய்வது குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, தாமோ அன்பரசன் ஆகியோர் இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டனர். குன்றத்தூரில் இருந்து அனகாபுத்தூர் செல்லும் சாலை மற்றும் குன்றத்தூர் பஜார் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அந்த பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி உடனடியாக சாலை விரிவாக்க பணிகள் நடத்த வேண்டும் என அதிகாரியிடம் தெரிவித்தார். இந்த நிலையில் சாலை விரிவாக்கம் குறித்து ஆய்வு மேற்கொண்டிருந்த போது குன்றத்தூர் பகுதியில் வெண்கல சிலைகள் தயார் செய்யும் பகுதிக்கு அமைச்சர் எ.வ. வேலுவை அமைச்சர் அன்பரசன் அழைத்து சென்றார். அங்கு மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களின் வெண்கல சிலைகள் இங்குதான் செய்யப்பட்டு வருவதாக அமைச்சரிடம் கூறிய நிலையில் அங்கு செய்து கொண்டிருந்த சிலைகளை பார்வையிட்ட அமைச்சர் எ.வ. வேலு சிலைகள் தத்துரூபமாக இருப்பதாகவும் தனக்கும் ஒரு சிலையை வடிவமைத்து கொடுக்க வேண்டும் என ஆர்டர் கொடுத்துவிட்டு சென்றார். இதையடுத்து சாலை விரிவாக்க பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். இதையடுத்து குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரை தெற்கு ஒன்றிய செயலாளர் அறிமுகம் செய்து வைத்த போது அமைச்சர் மாவட்டத்தில் புதிதாக ஒரு ஒன்றிய செயலாளர் அறிவித்திருப்பதாக அமைச்சரிடம் கூறியதால் அங்கு சிரிப்பொலி எழுந்தது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள IMTV செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வேண்டியதுதானே?
அது வேணாம் விடு, அதுதான் எப்போ ஒரே டைப், இந்தியா பூரா ஒரே டைப் தானே.
நல்லா இருக்குல்ல?
ம்.
நல்லா இருக்குல்ல? கம்பீரமா இல்லை?
தலைவர் தலையை பார்த்தீங்கன்னா அவங்க கூப்பிட்றது தான் நினச்சேன் நான். பெருசாக இருக்கு ரொம்ப.
என்ன ரூபா சார்?
இப்படி
இது ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்ல அப்புறம்?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம். எனக்கு இப்போ ரப்ப வச்சு சைஸ்க்காக வச்சுட்டேன். இதுவும் கையும்.
அப்புறம் விட்டு ஊற்றிட்டு அப்புறம் வந்து வெல்டு பண்ணி ஒரு ஆவரத்துக்கு அப்புறம் தான்.
இது இப்போ இதை ரெடி பண்ணிடுங்க.
ஆ ஆ கண்டிப்பாக பண்ண 10 நாளில் ரெடி பண்ணிடுறேன்.
அது இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணுறோம். ஆமாம், ரெடி.
சரி.
இவர் வடக்கு ஒன்றிய செயலாளர், அமைச்சரோட தொகுதியில் ஒன்றிய செயலாளர். இல்லைண்ணா, மத்தி இன்னைக்கு மத்தி ஒன்று வந்துக்குது. அதனால இப்போ ஒன்றுன்னா பிரித்து சொல்றேன். முன்னாடி வரணும்.